அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதி, வைகாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமைங்க. இந்த நாளில் நமக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் உண்டு. திதியில் எப்படி சஷ்டி திதி முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுதோ அதே போல் நட்சத்திரங்களில் பார்க்கும்போது விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ஏன்னா முருகப்பெருமானை எடுத்து வளர்த்திய கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் விதமாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் வழிபாடு வந்து மேற்கொள்கிறோம். இந்த நாளில் முறைப்படி வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் சொந்த வீடு மனை அமையும் யோகம் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வறுமையில் இருக்கிறவங்க கூட பணக்காரராகும் அளவுக்கு நல்ல ஒரு செல்வ நிலை உயரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள்லேருந்து ஒரு காக்கும் கவசமாகவும் முருகப்பெருமான் வந்து இருப்பாருங்க. அதனால கிருத்திகை வழிபாடு அப்படிங்கிறது வந்து இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. யாருக்கு என்ன தேவை இருக்குதோ அதை முன்னிறுத்தி நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் உங்களுக்கு செய்ய வேண்டிய 2 வழிமுறைகளை வந்து நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலை இருந்தீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் மற்ற மதத்தினர் நம்ம வீடியோக்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களும் கூட செய்யலாம். நிறைய சிறப்புகள் வந்து உண்டு. அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பூஜை அறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. முதல் நாளே வந்து வீடு பூஜை அறை எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது விரதம் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு களைப்பும் பெருசாக வந்து இருக்காது. அதனால அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இல்லைன்னா காலையில் வந்துட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு விளக்குகளை எல்லாம் தூய்மைப்படுத்திட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த பொருட்களால் அபிஷேகம் பண்ணுங்க. குறைஞ்சது பாலாவது ஊற்றி நீங்கள் அபிஷேகம் செய்யறது சிறப்பு. அடுத்து முருகப்பெருமானுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளிப்பூ, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி பூ, இதை வச்சு நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கலாம். சிலை இல்லாதவங்க முருகப்பெருமான் படத்தையே தொடச்சி சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. 6ங்கிற எண்ணிக்கையில் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கிருத்திகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6 கார்த்திகை பெண்களை தானே குறிக்குது. அதனால எப்போவுமே முருகப்பெருமானுக்கு 6ங்கிற எண் வந்து சிறப்பு. அந்த எண்ணிக்கையில் வந்து நீங்கள் சந்தன குங்குமம் வச்சுட்டு மலர்களால் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நிவேதனம்னு பார்க்கும்போது எலுமிச்சை சாதம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைங்க. இல்லைன்னா ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகள் உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ, எது செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ அதை கூட நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இப்போ காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். விரதம் இருக்கலைனாலும் பரவாயில்ல, காலையிலேயே முருகப்பெருமான் வழிபாடை கோவில்லையோ இல்லை வீட்லேயோ வந்துட்டு விளக்கேற்றி வச்சு செஞ்சிடுங்க. அதன் பிறகு மாலை வேளை வரைக்கும் வந்து விரதம் இருக்கிறவங்க விரதம் இருப்பாங்க. தேவைப்பட்டால் அவல், பால், பழம் இந்த மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா வெறும் நீர் மட்டும் எடுத்துக்கிட்டே விரதத்தை வந்து இருப்பாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தரிசனம் செஞ்சுட்டு வந்து வீட்டில் செஞ்சிருக்கிற சைவ சமையலை சாப்பிடுவாங்க. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நான் மேலே சொன்ன நிவேதனம் ஏதாவது ஒன்று செஞ்சு வீட்லேயே மாலை 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு அந்த நிவேதனத்தை வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான முறை. இந்த நாளில் 6 வெற்றிலை கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணுங்கிறது குறித்து நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தீபம். இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை வந்து நீங்கள் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. தட்டை சுற்றியும் கூட நீங்கள் மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து இட்டுக்கலாம். அதன் பிறகு ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அது வீட்டில் ஏற்கனவே பயன்படுத்துகிற அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதையும் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதன் பிறகு அதில் பஞ்சுத்திரி வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கைப்பிடி அளவு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர்களை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த செவ்வரளி பூ பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தட்டில் நல்லா வந்து அதை பரப்பி வச்சுட்டு விளக்கு வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் விட்டு வச்சிருங்க. நடுவில் அந்த விளக்கு வந்து வைங்க. இப்படி செவ்வரளி பூ தீபம் வந்து ஏற்றி இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா குப்பை மேட்டில் இருக்கிறவங்களையும் கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இது தினமுமே கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இருந்தாலும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி, கிருத்திகை, பூசம் இந்த மாதிரி நாட்களில் சொல்லும்போது அதி அற்புதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் கோவிலில் அமர்ந்தோ இல்லை வீட்டு பூஜை அறையில் அமர்ந்தோ வந்து சொல்லலாம். இவ்வளவு தான் சொல்லணும் அப்படின்ட்டு எண்ணிக்கை கணக்கே கிடையாது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் எண்ணிக்கைக்காக 27 இல்லைன்னா 108 அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது இன்னும் சிறந்த பலனை கொடுக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
அதாவது முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் இருக்குது இல்லையா? அந்த 6 முகத்தை நாம் வழிபட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே ஏறுமுகம். ஏறுமுகம்னா என்ன? முன்னேற்றம் அப்படின்னு வந்து அர்த்தம். தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்போம், முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருப்போம், நம்மளுடைய கோரிக்கையானது நிறைவேறிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மந்திரத்தை நீங்கள் கணக்கு இல்லாமல் சொல்கிறதும் இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இன்றைக்கி மட்டும் இல்லாமல் தினந்தோறுமுமே கூட நீங்கள் காலை ஒரு முறை மாலை ஒரு முறை சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு காலையிலையாவது சொல்லுங்கள். சரி, இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. இன்றைக்கி வந்து நமக்கு தேதி சிறப்பான தேதியாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதி, வைகாசியில் 23ன்னு சொன்னேன் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 + 3ங்கும் போது இதுலேயே வந்து நமக்கு 5ன்னு கிடைக்குது. ஜூன் மாதத்துலேயே 5, அப்போ 5 5 அப்படிங்கிறது வந்து இங்கே இன்னைக்கு கிடைக்குது. மேலும் புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5 தான். எந்த நாளில் இப்படி ஒரே எண் வந்து 2 முறையோ இல்லை 3 முறையோ ரிப்பீட் ஆகுதோ அது வந்து ஒரு மேஜிக்கல் டே, ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே சொல்லலாம். அதுவும் புதன்கிழமையில புதன் பகவானுக்கு உரிய எண்ணே நமக்கு 2 முறை வந்து இந்த இடத்துல ரிப்பீட் ஆகுது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளான மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்யணும் அப்படின்ட்டுலாம் அவசியமே கிடையாது. இந்த மெத்தடுக்கு மட்டும் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், மற்ற மதத்தினரும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் செய்யலாம், இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய், 500 ரூபாய், இல்லைன்னா 5 ரூபாய், 3ல் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து 5ங்கிற மாதிரி எண் வரணும், அவ்வளவே தான். பிறகு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய நிறம். மேலும் குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் இந்த 5 ரூபாயவும் பச்சை நிறத்தையும் வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ 5 ரூபாயில் 5 அப்படின்னு போட்டிருக்குது இல்லையா, அந்த இடத்துல அந்த பக்கம் வந்து நீங்கள் 5 5 5, அதாவது 5 5 5 அப்படின்னு 3 தடவை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த 5ங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய எண். இதை வச்சு நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். அதே பரிகாரத்தை தான் இன்றைக்கி வந்து உங்களை செய்ய சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இதை எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த காசை எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து நீங்கள் வைக்கணும், செலவு பண்ணிடக்கூடாது. பர்ஸில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செலவு பண்ணிடுவீங்க. அதனால் பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கேயாவது ஒன்று வச்சுடுங்க. இந்த காசு எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணத்தை வந்து இது ஈர்த்து கொண்டு வரும். மேலும் இந்த நம்பரை நீங்கள் இன்றைக்கி உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் எழுதிக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு எந்த மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும், எந்த மந்திரம் சொன்னால் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிறத குறித்தும் சொல்லியிருக்கேன். மேலும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத இந்த 5 ரூபாய் மெத்தடையும் வந்து சொல்லியிருக்கிறேன். ரெண்டையும் செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை உங்களுக்கு எது செய்வதற்கு சூழ்நிலை வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடைங்க. மொத்தத்தில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.